வணக்கம் வணக்கம். குதிரை குப்புற தள்ளியது மட்டுமல்லாமல் குழியும் பறிக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இங்க இருக்கு. அதாவது பனை ஏறுறதுக்கு நான் ஒரு போட்டி வைக்க போறேன்னு சொன்ன உடனே கடுமையான கண்டனங்கள் எல்லாம் கும்மிய ஆரம்பிச்சிருச்சு. யாரை கேட்டுடா படிக்கிற பிள்ளைகளை பனை ஏறுறதுக்கு நீ வச்ச அப்படின்னு சொல்லி கண்டன குரல்கள் எழும்போது, அதையும் தாண்டி நான் கல் இறக்கக்கூடிய போராட்டத்தை நான் அறிவிக்க போறேன்னு சொல்லி நேரடியாக குலக்கல்விக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு இப்ப பேசிக்கிட்டு திரியிறான் இந்த சைமன் செபஸ்டி. தமிழ்நாட்டுல தந்தை பெரியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் முன்னெடுத்த போராட்டத்துல மிக மிக முக்கியமான போராட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா குலக்கல்வியை ஒழித்து கட்டுவதுதான் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை தான் அவரோட பேரே சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய வரலாற்று உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த குலக்கல்வி இது. அது ராஜாஜி மிக தெளிவாக என்ன சொல்றாருன்னா, பாதி நேரம் அப்பன் தொழில், மீதி நேரம் பள்ளிக்கூடத்துக்கு போறது அப்படின்னு சொன்னா, அந்த காலகட்டத்துல பாதி நேரம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு மீதி நேரம் வந்துக்கிட்டு அவங்களுடைய அப்பனை அவங்கவுங்க அப்பாவுடைய வேலை செய்யறனா, பார்ப்பான் என்ன பண்ணுவான், காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு போவான். மத்தியானத்துக்கு மேல சாயந்தரம் வந்துட்டு கோயில்ல உட்கார்ந்து மறுபடியும் பஜனை பாட ஆரம்பிச்சிருவான். அதன் வழியாக அவனுக்கு தேவையான முழுமையான கல்வியை அவன் பெற்றுக்கொள்வான். அதை தவிர பார்ப்பானை தவிர நம்ம பிள்ளைகளும் திராவிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, விவசாயம் கத்துக்கணும், செருப்பு தைக்க போகணும், மரம் ஏறணும், மீன் பிடிக்க போகணும், பனை ஏறணும். அப்போ குலத்தொழிலை செய்வதன் மூலமாக இங்க ஒட்டு மொத்தமாக சனாதனத்தை நிறுவி விடலாம். இங்கே நான் சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்காகத்தான் இந்தியை நுழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராஜாஜி இங்க பகிரங்கமா அறிவிக்கும் போது தந்தை பெரியார் அறிவித்தார், அரிமா போல அறிவித்தார். என்ன சொன்னார்னு கேட்டீங்க, தமிழன் தனது பொண்டு பிள்ளைகளை கொஞ்சக்கூடிய உரிமையையும் இழந்து விட்டான். ஆகவே நான் தேதியை அறிவிக்கின்றேன். நீடாமங்கலத்தில் இருந்து சென்னைக்கு எனது தோழர்கள் இந்த குலக்கல்வி திட்டத்துடைய கொடுமைகளை மக்கள் முன்னால் சொல்லிக்கொண்டே வருவார்கள். அவர்கள் சென்னை வந்து சேர்வதற்குள் இந்த ராஜாஜி அவர்கள் போட்டிருக்கக்கூடிய குலக்கல்வி திட்டத்தை அவர்கள் ரத்து செய்ய வேண்டும். அப்படி ரத்து செய்யவில்லை என்றால் ஒவ்வொரு தமிழனுக்கும் நான் அறிவிக்கின்றேன், ஒரு கையில் பெட்ரோல் வாளியை எடுத்துக்கொள்ளுங்கள், இன்னொரு கையில் வந்து மண்ணெண்ணெயை, ஒரு கையில் பெட்ரோல் வாளியை எடுத்து இன்னொரு கையில் தீப்பந்தத்தை ஏந்து கொள்ளுங்கள், கண்ணில் காண்கிற பார்ப்பன குடிசைகள் அனைத்துக்கும் தீ வைத்து கொளுத்துங்கள் அப்படின்னு விடுதலையில் அறிவித்தார். உடனே இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன கும்பல்கள் அனைத்தும் வந்துகிட்டு ஐயோ அம்மான்னு சொல்லி அலறி அடிச்சுக்கிட்டு நேரா கவர்னர் ஜெனரல் இந்த ராஜாஜி கிட்ட போய் உடனடியாக நீங்க போட்ட சட்டத்தை ரிட்டர்ன் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேறையாயிரும். ஏன்னா திராவிடர் இயக்கத்துக்காரங்க தொடை நடுங்கிகள் கிடையாது, சைமன் செபஸ்டி கும்பலை போல ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் அப்படின்னு வந்தா முன்னாடி வந்து காட்டி கொடுக்கக்கூடிய கபோதிகள் கிடையாது. சொல்லிய வண்ணம் செயல் அப்படின்னு திருக்குறளுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இவங்க சொன்னாங்கன்னா செஞ்சிருவாங்க. ஆகையால் நீ போட்ட சட்டத்தை உடனே நீ எடுக்கணும்னு சொல்லி திராவிடர்கள் தமிழர்கள் அனைவரையும் மட்டுப்படுத்த அவரோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு அமைதியாக வேடிக்கை மட்டும் பாருங்கள்னு சொல்லிட்டு தந்தை பெரியாரையே உற்று நோக்கியது தமிழ் சமூகம். உடனே அவ்வளவு கதறலும் பார்ப்பனர்களிடம் இருந்து ராஜாஜி கிட்ட போனோடனே ராஜாஜி சொன்னார், ஈவே ராமசாமி நாயக்கர் தமிழர்களுடைய உரிமைக்காக பாடுபடுகின்றார், நான் எனது மக்களின் உரிமைக்காக பாடுபடுகின்றேன். ஆகையால் நான் போட்டது போட்டதுதான், போட்ட சட்டம் சட்டம்தான், வேண்டுமென்றால் நான் எனது பதவியை ராஜினாமா செய்கிறேன்னு சொல்லிட்டு கொல்லப்புறத்து வழியா ஓடி போன மா வீரர் யார் தெரியுமா? இந்த ராஜாஜி. அப்போ இந்த குலக்கல்வி திட்டம்ங்கிறதே இந்தியாவே நடுநடுங்க வைத்த திட்டம். ஒட்டு மொத்தமா துண்டக்கானா துணியக்கானான்னு ஓட ஓட விரட்டியது திராவிடர் கழகம் தந்தை பெரியாருடைய தலைமையில. அப்படி இருக்கும் போது ஒட்டு மொத்தமா இந்த இங்க இருக்கக்கூடிய கல்வியவே கண்ணத்தை ஒட்டு மொத்தமா பறிச்சு போடலாம்னு சொல்லிட்டு இந்த RSS BJP கும்பல் எல்லாம் திட்டம் தீட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில கல்வி கண் திறந்த காமராசர் அவர்கள் அடுத்து முதலமைச்சர் வர்றாரு. அப்பையும் கூட முதலமைச்சராய் பதவி ஏற்பதற்கு ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு காமராசர் சொன்னாரு. ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, அங்க IAS அதிகாரிகள்லாம் இருப்பாங்க, ஆகையால எனக்கு வந்துகிட்டு இங்கிலீஷ் தெரியாது, ஆனா ஏற்றுக்கொள்ள முடியாது. வேண்டும் என்றால் நீங்க வேணா முதலமைச்சர் ஆயிக்கங்க, நான் வேணா சிபாரிசு பண்றேன்னு சொல்லும்போது எங்களுக்கு அந்த வேலையெல்லாம் கிடையாது, யான் போய் அங்க உட்கார்ந்தோம்னா கொள்கையை விட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும், ஆகையால நாங்க சொல்றதை நீங்க செய்யுங்க, உங்களை வந்துகிட்டு அங்க வந்து என்ன செய்யணுமோ அதை நாங்க சொல்றோம், இங்கிலீஷ் இதெல்லாம் நாங்க அப்புறமேட்டு பாத்துக்கிறோம் சொல்லி தந்தை பெரியாருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில கல்வி கண் திறந்த காமராசர் வந்துகிட்டு முதலமைச்சர் ஆனார். உடனே அடுத்த சட்டம் என்ன தெரியுமா? குலக்கல்வி திட்டத்தை உடனடியா அடியோடு ரத்து செய்து ராஜாஜி இழுத்து மூடிய 5000 பள்ளிக்கூடத்தை மறுபடியும் திறக்கக்கூடிய வேலையை காமராசர் செய்தாரு. உடனே அங்க இருக்கக்கூடிய பார்ப்பன பெருச்சாளிகளுக்கு பாத்தீங்கல்ல, அப்போ கவர்மெண்ட்ல இருந்தாங்க பாத்தீங்கல்ல, அவங்கள கிய்யோ மிய்யன்னு கத்தி கூப்பாடு போட்டாங்க. ஏன்னா திரும்ப அவ்வளவு பள்ளிக்கூடத்தை நீங்க திறந்துட்டீங்கன்னா ஃபண்டு எங்க இருந்து வர்றது? ஃபண்டு இல்லாம எப்படி கவர்மெண்ட்டை நடத்துறது? ஸ்கூல் எஜுகேஷனுக்கே நீங்க இவ்வளவு ஃபண்டை கொடுத்துட்டீங்கன்னா மிச்சத்துக்கு நீங்க எப்படி கவர்மெண்ட் நடத்துவீங்கன்னு சொல்லி காமராஜரை வந்து நெருக்கடி கொடுக்கும்போது காமராஜர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், போய் பிச்சை எடுங்கன்னு சொன்னார். போய் பிச்சை எடுங்கடா. போய் ஒரு பிள்ளை, நான் என் வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளை படிக்கணும்னா உங்களுக்கு ஒன்று கஷ்டமாச்சா போய் பிச்சை எடுங்க, பிச்சை எடுத்ததன் மூலமா என் பிள்ளைய எனக்கு படிக்க வைக்கலாம்னு சொல்லி அவ்வளவு தூரம் உணர்ச்சி பொங்க நமது பிள்ளைகள் படிப்பதற்கு அரும் பெரும் என பாடுபட்டு பார்ப்பனியத்தை எதிர்த்து போராடி களம் கண்டு இன்னைக்கு 2 தலைமுறை 3 தலைமுறை அடுத்து படிப்பதற்கான சூழ்நிலை வரும்போது அறுத்து கட்டின மாதிரி பார்ப்பன கும்பல் ஐயோ ஐயோ கத்தி குடியை கெடுத்து ஒவ்வொரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்படி எப்படியெல்லாம் வினோத வினோதமாக இங்க வந்துட்டு தடை கற்களை போட முடியுமோ அவ்வளோத்தையும் போட்டுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாட்டுல பிடிச்சக்கூடிய சாபக்கேடு காட்டி கொடுப்பதற்கும் கூட்டி கொடுப்பதற்குமே ஒரு கும்பல் அலையக்கூடிய அந்த கும்பலுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டிங்கிறவனை வச்சு இன்னைக்கு என்ன பண்ண போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவன் வந்துகிட்டு மரம் ஏற போறான். இவனுடைய புடனியை பிடிச்சு உடனடியாக சிறையில பிடிச்சு தள்ளணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படையில 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பிள்ளைகளை மாற்றுத் தொழிலுக்கு பயன்படுத்துவது சட்டப்படி குற்றம். பெற்றோர்களுக்கே தண்டனை உண்டு, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவருக்கே தண்டனை உண்டுங்கும் போது இந்த பொறுக்கி போட்டிங்கிற பேர்ல பனைமரம் ஏறதை விட்டு இன்னைக்கு வேடிக்கை பார்த்துருக்கானா. எல்லாருமே கேட்கறாங்க, பனைமரம் ஏறுவதற்கு ஊர்ல இருக்கக்கூடிய பிள்ளைய விட்டு தான் நீ ஏற விடுவியா? உன் வீட்டுல உன் பொண்டாட்டி உன் பிள்ளைய உன் மகன்லாம் இல்லையா? அவங்கெல்லாம் கூட்டி வந்து ஏற விட்டு முதல்ல ரோல் மாடலை காட்டிருக்கணும்ல. அவன் குறிப்பா தான் பிள்ளைய பப்ளிக் ஸ்கூல்ல படிக்க வச்சு இங்கிலீஷ் சொல்லி கொடுப்பான். தெலுங்கு ஒழிகன்னு சொல்லிட்டு அவன் பொண்டாட்டியை வந்து தெலுங்கு மொழியில இருக்கக்கூடிய பொண்டாட்டியை வந்து கல்யாணம் பண்ணிக்குவான். ஜாதி தீட்டு எங்களுக்கு வந்து எங்களுக்கு அந்த ஜாதியின் மூலமா வரக்கூடிய ஓட்டு எங்களுக்கு தீட்டுன்னு சொல்லுவான். ஆனா எல்லா ஜாதியில இருக்கக்கூடிய தலைவர்கள்ட்டையும் போய் சமரசம் பண்ணிக்குவான். ஒட்டு மொத்தமாக காட்டி கொடுப்பதற்கென்றே பிறந்திருக்கக்கூடிய இந்த கபோதி இவன் என்ன பண்ணணும்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த குலக்கல்வி திட்டத்தை மறைமுகமாக இந்த பனையேறு பனையேறு பனையேறுனா இந்த பனை ஏறக்கூடிய பனையை ஏறுவதன் மூலமாக இருக்கக்கூடிய அந்த லாபம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது. பழமையை பாரம்பரியத்தை மீட்டு உருவாக்கோம்னா அந்த பாரம்பரியம் எதற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கணும். அது ஜாதிக்குள் ஒளிந்திருக்கிறது. விஸ்வகர்மா திட்டம்னு சொல்லி பிஜேபி கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய அந்த திட்டத்தை ஓட ஓட விரட்டியது தமிழ்நாடு. அதற்கு மாற்று கருத்தால் மாற்றாதான் கலைஞர் கைவினைஞர் திட்டம் அந்த திட்டத்தை கொண்டுட்டு வந்தாரு. அதுக்குள்ள யாரு வேண்டுமானாலும் என்ன தகுதி இருக்கிறதோ என்ன திறமை இருக்கிறதோ அதன் அடிப்படையில அவங்க வந்து கடன் பெற்றுக்கலாம். ஆனா இந்த விஸ்வகர்மாக்குள்ள ஜாதி தொழிலை செய்யக்கூடிய 18 தொழிலுக்கு மட்டும்தான் இங்க வந்துட்டு லோன் கொடுப்பேன். அவன் அவங்களுடைய அப்பாவுடைய தொழிலை வந்துட்டு மறுபடியும் கற்றுக்கொள்ளலாம் சொன்னா இவன் எவ்வளவு பெரிய கேடிய அயோக்கிய பயக. உடனேக்கு உடனே தமிழ்நாட்டில இருந்து தான் போர்க்குரல் எழுந்தது. அந்த விஸ்வகர்மா திட்டத்தை கருவிலேயே அழிக்க வேண்டும் சொல்லி ஆசிரியர் வீரமணி வந்து பேட்டி கொடுத்தாரு. அதன் அரசியல் வடிவாக இருக்கக்கூடிய திமுக கடுமையாக கண்டனம் தெரிவிச்சு இன்னைக்கு வரைக்கும் அதை அமுல்படுத்த மாட்டோம்னு சொன்னதுக்கு பிறகு இன்னைக்கு அது வந்து மக்கள் முன்னாடி இது ஒரு குலக்கல்வி திட்டம்ங்கிறது அப்பட்டமா வெளிச்சம் தெரிஞ்சிருக்கு. இவனுக்கு என்னடானா இடஒதுக்கீடை ஒழிக்கிறது தான் எங்களோட திட்டம். ஆனா பார்ப்பான் மட்டுமே உள்ள போந்து ஃபெயில் ஆனா கூட வேலை கிடைக்கக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுக்கிட்டு EWS economical weaker செக்ஷனா, அதாவது முன்னேறிய ஜாதியா 8 லட்சம் ரூபா மாசம், வருஷத்துக்கு 8 லட்சமா, மாசத்துக்கு 40,000 ரூபா 30,000 ரூபா சம்பாதிக்கிறவன் ஏழையா 8 கிரவுண்ட் என்னது 8 சென்ட்ல வீடு வச்சுக்கலாமா? இந்த அரிய வகை வேலையை யாருன்னு கேட்டீங்கன்னா பாப்பானா மட்டும்தான் இருக்கணுமா? அப்போ இது என்ன, இது நாடா அல்லது கடும் புலி வாழும் காடா அப்படின்னு தந்தை பெரியார் கேட்டாரு. அந்த மாதிரி மறுபடியும் பார்ப்பான் தெருவுல இந்த மாதிரி காளிகளையும் கூலிகளையும் விட்டு இங்க தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள வந்து மறுபடியும் ஒரு 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்துட்டு போய் இந்த சமூக நீதியை ஒட்டு மொத்தமாக காயடிச்சு அடியோடு எல்லாத்தையும் நாசம் செய்து விட்டு மறுபடியும் பார்ப்பான் பண்ணையம் கேட்பார் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையை உருவாக்குவதற்கு இவனுக்கு திட்டம் போட்டுட்டு இந்த RSS BJP இந்த மாதிரி அடிப்படைகளை விட்டு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் ஒரு சாயில் சைக்காலஜி இருக்கு, அவருக்கு அதோடைய வீரியம் என்னங்கிறது வந்து இந்த மாதிரி இரண்டாம் தர கேடுகட்ட போர்க்கிகளுக்கு தெரியாது. அது தலைவர் தந்தை பெரியார் அவர்களால் கிளர்ந்து அவருடைய தலைமையின் கீழ் கிளர்ந்து எழுந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் மூலமாக முதல் முதலில் இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு சட்டம் திருத்தப்பட்டது தந்தை பெரியார் அவர்களால். அதே போல லாஸ்டா வந்துகிட்டு ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அந்த வீட்டா இவன் அவங்களுக்கு பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே சேர்ந்துகிட்டு அதுக்கு தடை கொடுக்கும் போது ஒட்டுமொத்த தமிழகமும் தனது உணர்வை பிரதிபலித்தது. அதில் போல தமிழ்நாட்டோடைய ஒட்டுமொத்தமுடைய உரிமையில கை வைக்கக்கூடிய எவன் இருந்தாலும் சரி அவனை துண்டா காணான் துணியா காணான்னு சொல்லி அடிச்சு விரட்டக்கூடிய நாள் இந்த சைமன் செமஸ்ட்ரி கும்பலுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது இன்னையிலிருந்து எழுதி வச்சுக்கோங்க.
ஆரம்பிக்கலாங்களா?